Hi friends, welcome to Heavenly Kutties time. Friends, உங்க எல்லாரையும் இந்த எபிசோடில் மீட் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷம். வாங்க நம்ம இப்போ ப்ரோக்ராம்குள்ளே போகலாம். நம்ம இப்போ வர்ஷிப் செஷனுக்குள்ளாக வந்திருக்கோம். நம்ம எல்லாரும் சேர்ந்து பாடல் பாடி தேவனை ஆராதிக்க போகிறோம். வாங்க உற்சாகமாய் பாடல் பாடி ஏசப்பாவை ஆராதிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாரும் சேர்ந்து மிகுவேல் இஸ்ரவேல் என்ற பாடலை பாடி ஏசப்பாவை ஆராதிக்கலாமா?
கர்த்தாவே உம்மை நம்பினவர் வெட்கமடைவதில்லை, உமக்காக காத்திருப்போர் சோர்ந்து போவதில்லை. கர்த்தாவே உம்மை நம்பினவர் வெட்கமடைவதில்லை, உமக்காக காத்திருப்போர் சோர்ந்து போவதில்லை. வல்லவரே, செயல்களில் வல்லவரே, சொல்வதிலும் செய்வதிலும் முரண்பாடற்றவரே. வல்லவரே, செயல்களில் வல்லவரே, சொல்வதிலும் செய்வதிலும் முரண்பாடற்றவரே. மிகுவேல் இஸ்ரவேல் என் நம்பிக்கையானவரே, நம்பிடும் யாவருக்கும் நீர் அரணாய் நிற்பவரே. மிகுவேல் இஸ்ரவேல் என் நம்பிக்கையானவரே, நம்பிடும் யாவருக்கும் நீர் அரணாய் நிற்பவரே. நடக்குமா நடக்காதா என சோர்ந்து போயிருந்தேன், ஒரு அற்புதம் நடக்காதா என ஏங்கி போயிருந்தேன். நடக்குமா நடக்காதா என சோர்ந்து போயிருந்தேன், ஒரு அற்புதம் நடக்காதா என ஏங்கி போயிருந்தேன். நினைத்திடா வேளையில் அற்புதம் செய்தீரே, யாரும் நினைத்திடா வழியிலும் அற்புதம் செய்தீரே.
வல்லவரே, செயல்களில் வல்லவரே, சொல்வதிலும் செய்வதிலும் முரண்பாடற்றவரே. வல்லவரே, செயல்களில் வல்லவரே, சொல்வதிலும் செய்வதிலும் முரண்பாடற்றவரே. மிகுவேல் இஸ்ரவேல் என் நம்பிக்கையானவரே, நம்பிடும் யாவருக்கும் நீர் அரணாய் நிற்பவரே. மிகுவேல் இஸ்ரவேல் என் நம்பிக்கையானவரே, நம்பிடும் யாவருக்கும் நீர் அரணாய் நிற்பவரே. பழித்திட நினைத்தோரை லட்சை மூடினதே, அழித்திட நினைத்தோரை நிந்தை மூடினதே. என்னை பழித்திட நினைத்தோரை லட்சை மூடினதே, என்னை அழித்திட நினைத்தோரை நிந்தை மூடினதே. காண்போரே வியந்திட உயர்த்தி வைத்தீரே, அட இவன் தானா என்றென்னும் அளவில் வைத்தீரே. காண்போரே வியந்திட உயர்த்தி வைத்தீரே, அட இவன் தானா என்றென்னும் அளவில் வைத்தீரே. வல்லவரே, செயல்களில் வல்லவரே, சொல்வதிலும் செய்வதிலும் முரண்பாடற்றவரே. வல்லவரே, செயல்களில் வல்லவரே, சொல்வதிலும் செய்வதிலும் முரண்பாடற்றவரே. மிகுவேல் இஸ்ரவேல் என் நம்பிக்கையானவரே, நம்பிடும் யாவருக்கும் நீர் அரணாய் நிற்பவரே. மிகுவேல் இஸ்ரவேல் என் நம்பிக்கையானவரே, நம்பிடும் யாவருக்கும் நீர் அரணாய் நிற்பவரே. வருஷத்தை நன்மையால் முடிசூட்டும் தெய்வமே, வற்றாத கிருபைகளால் என்னை என்றும் நடத்திடுமே. வருஷத்தை நன்மையால் முடிசூட்டும் தெய்வமே, வற்றாத கிருபைகளால் என்னை என்றும் நடத்திடுமே. தடைப்பட்ட நன்மைகள் இந்த ஆண்டு நடந்திடுமே. அடைக்கப்பட்ட கதவுகள் எல்லாம் இந்த ஆண்டு திறந்திடுமே. அடைப்பட்ட நன்மைகள் இந்த ஆண்டு நடந்திடுமே. அடைக்கப்பட்ட கதவுகள் எல்லாம் இந்த ஆண்டு திறந்திடுமே. மகிமை மேல் மகிமை என்னை மறுரூபமாக்கும் மகிமை, மகிமை மேல் மகிமை என்னை மறுரூபமாக்கும் மகிமை எந்தன் வாழ்வை மாற்றிடும். மாறாத உந்தன் மகிமை எந்தன் வாழ்வை மாற்றிடும். மாறாத உந்தன் மகிமை. அவர் தமது ஐஸ்வர்யத்தால் என் குறைவை நிறைவாய் மாற்றி, அவர் தமது ஐஸ்வர்யத்தால் என் குறைவை நிறைவாய் மாற்றி, என் வாயை நன்மையால் திருப்தியாக்கும் நல்ல வருஷம், என் வாயை நன்மையால் திருப்தியாக்கும் நல்ல வருஷம். மகிமை மேல் மகிமை என்னை மறுரூபமாக்கும் மகிமை, மகிமை மேல் மகிமை என்னை மறுரூபமாக்கும் மகிமை எந்தன் வாழ்வை மாற்றிடும். மாறாத உந்தன் மகிமை எந்தன் வாழ்வை மாற்றிடும். மாறாத உந்தன் மகிமை. அவர் எனக்காய் சிலுவைதனிலே அனைத்தையும் செய்து முடித்தார். அவர் எனக்காய் சிலுவைதனிலே அனைத்தையும் செய்து முடித்தார். அவர் எனக்காய் சொன்னதை நிச்சயமாக செய்து முடிப்பார். அவர் எனக்காய் சொன்னதை நிச்சயமாக செய்து முடிப்பார். மகிமை மேல் மகிமை என்னை மறுரூபமாக்கும் மகிமை, மகிமை மேல் மகிமை என்னை மறுரூபமாக்கும் மகிமை எந்தன் வாழ்வை மாற்றிடும். மாறாத உந்தன் மகிமை எந்தன் வாழ்வை மாற்றிடும். மாறாத உந்தன் மகிமை. மகிமை மேல் மகிமை என்னை மறுரூபமாக்கும் மகிமை, மகிமை மேல் மகிமை என்னை மறுரூபமாக்கும் மகிமை எந்தன் வாழ்வை மாற்றிடும். மாறாத உந்தன் மகிமை எந்தன் வாழ்வை மாற்றிடும். மாறாத உந்தன் மகிமை.
நம்ம ஹெவன்லி குட்டீஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தேவனுடைய வார்த்தைகளை சொல்லியிருக்காங்க. அந்த வார்த்தைகளை நம்ம கேட்கலாமா?
சங்கீதம் 91. உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன். அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார். அவர் சட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய். அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமும் ஆகும். இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மதியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் பயப்படாதிருப்பாய். உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலது புறத்தில் 10,000 பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. உன் கண்களால் மாத்திரம் நீ அதை பார்த்து துன்மார்க்கருக்கு வரும் பலனை காண்பாய். எனக்கு அடைக்கலமாய் இருக்கிற உன்னதமான கர்த்தரே, உனக்கு தாபரமாக கொண்டாய். ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். உன் பாதம் கல்லில் இடறாதபடிக்கு அவர்கள் உன்னை தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள். சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ நடந்து பால சிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதித்து போடுவாய். அவன் என்னிடத்தில் வாஞ்சையாய் இருக்கிறபடியால் நான் அவனை விடுவிப்பேன். என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். நீடித்த நாட்களாய் அவனை திருப்தியாக்கி என் இரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன்.
கர்த்தாவே, உமது நாமமே வல்லமையில் பெரியது. எபிரெயர் 10:6. என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது. ஆதியாகமம் 33:17. உன் தகப்பனுடைய தேவன் உனக்கு துணையாயிருக்கிறார். ஆதியாகமம் 49ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். தேவனாலே எல்லாம் கூடும். மத்தேயு 19ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார்.
சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள். நீதியின்மேல் பசிதாகமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். சமாதானமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. மத்தேயு 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் முதல் 10ஆம் வசனம் வரை.
எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. இதோ, இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும். ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். ஏசாயா 60:1-2.
கர்த்தர் என் வெளிச்சமும் என் இரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் பலனானவர், யாருக்கு அஞ்சுவேன்? என் சத்துருக்களும் என் பகைஞனும் ஆகிய பொல்லாதவர்கள் என் மாம்சத்தை பட்சிக்க என்னை நெருக்குகையில் அவர்களே இடறி விழுந்தார்கள். எனக்கு விரோதமாக ஒரு பாளையம் இறங்கினாலும் என் இருதயம் பயப்படாது. என்மேல் ஒரு யுத்தம் இறங்கினாலும் இதிலே நான் நம்பிக்கையாய் இருப்பேன். கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதை நாடுவேன். நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாகவும் அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாகவும் நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதை நாடுவேன். தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து தம்முடைய கூடார மறைவிலே என்னை ஒளித்து வைத்து என்னை கன்மலையின் மேல் உயர்த்தினார். இப்பொழுது என் தலை என்னை சுற்றிலும் இருக்கிற என் சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்தப்படும். அது நிமித்தம் நான் கர்த்தருடைய ஆலயத்திலே அவரை பாடி அவரை கீர்த்தனம் பண்ணுவேன். சங்கீதம் 27:1-6 வரை.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ப்ரேயர் செஷனுக்கு வந்திருக்கோம். நம்ம எல்லோரும் சேர்ந்து ப்ரேயர் பண்ண போகிறோம். நாங்கள் சொல்கிற ஒவ்வொரு ப்ரேயர் பாயிண்ட்டுக்கும் எங்களோடு இணைந்து நீங்களும் ப்ரேயர் பண்ணுங்கள். வாங்க நம்ம ப்ரேயர் பண்ணலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி ஒரு ப்ரேயர் பாயிண்ட்காக ப்ரேயர் பண்ண போகிறோம். கடந்த வருஷம் முழுவதும் ஏசப்பா நம்மளுக்கு கண்மணி போல் அவங்க கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி நம்ம நடத்தி வந்தாங்க. அதே போல் இந்த வருஷத்துல ஏசப்பா நம்மளுக்கு வந்து நல்லபடியாக நம்ம நடத்தணும், எந்த விதமான தீங்குகளும் அணுகாதபடி காத்துக்கொண்டு இந்த புதிய வருஷத்துலையும் நம்ம என்னென்னலாம் நினைக்கிறோமோ அது எல்லாமே நமக்கு நடக்கணும். அதுக்காக நம்ம இப்போ ப்ரேயர் பண்ணலாமா? வாங்க ப்ரேயர் பண்ணலாம். அன்புடைய ஏசப்பா, நேற்று எங்களுக்கு ஆசீர்வாதம் இந்த கிருபைக்கு நன்றி ஏசப்பா. நேற்று ஏசப்பா Heavenly Kutties மூலமாக இணைந்திருக்கிற எல்லாருக்கும் ஜெபிக்கிற ஏசப்பா, இந்த புதிய வருஷத்தை நீங்கள் காண செய்திருக்கிறீங்க, அதற்காக நன்றி ஏசப்பா. எனக்கு கூட ஏசப்பா விசேஷமாக நீங்கள் இந்த வருஷத்துல ஏசப்பா ஸ்டார்டிங்கில் நீங்கள் கொடுத்துருக்கிற இந்த வாக்குத்தத்தத்தின்படி எல்லாரும் நீங்கள் நடத்துவதற்காக நன்றி ஏசப்பா. எங்கள் மனதில் உள்ள எல்லா தேவையும் நீர் அறிகிற தேவன் ஏசப்பா. எத்தனையோ நாளாக நாங்கள் வாஞ்சிக்கிற எல்லா தேவையும் நீங்கள் இந்த வருஷத்தை எங்களுக்கு சந்திப்பதற்காக நன்றி ஏசப்பா. எந்த விதமான தீங்குகளும் ஏசப்பா, எந்த விதமான விக்னங்களும் எங்களுக்கு வராதபடி காத்துக்கொள்வதற்காக நன்றி ஏசப்பா. இந்த வருஷம் முழுவதும் ஏசப்பா உங்களுடைய கிருபை எங்களோடு இருந்து எங்களுக்காக ஏசப்பா நீ எங்களுக்கு சகாயம் பண்ணுவதற்காக நன்றி. இயேசு ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ஸ்டோரி கேட்கலாமா? ஒரு அழகான வேப்ப மரம் இருந்தது. அது பக்கத்தில் அழகான பாண்டு குளம் இருந்தது. அது பக்கத்தில் என்னன்னா அந்த பாண்டை சுற்றி நாணல் செடிகள்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் பார்த்துருக்கீங்களா? அந்த செடிகள்லாம் இருந்தோன்னே அந்த பார்க்கை வந்து அந்த இயற்கை வந்து ரொம்ப அழகாக அந்த அந்த நேச்சர் வந்து பார்க்குறவங்களுக்குலாம் ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ அழகாக இருந்த அந்த நேச்சரில் அந்த நாணல் செடிகள்லாம் வந்து லைட்டாக காற்று அடிக்கும்போது அது வந்து அசையும். அது அசையும் போது என்னென்னா அழகான சவுண்ட்ஸ் வந்து அது வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அந்த சவுண்ட்ஸ் எல்லாம் கேட்டு வந்து இந்த நீம் ட்ரீ வேப்ப மரத்துக்கு வந்து ரொம்ப கோபமாகுது. நான் எவ்வளோ பெரிய மரம் நான் இருக்கேன், ஏன் முன்னாடி இந்த சின்ன சின்ன செடிகள்லாம் வந்து இப்படி சவுண்டாக இருக்குது, எனக்கு ஒரு மரியாதையே இல்லையா அப்படின்னு அது ப்ரைடாக ரொம்ப ப்ரௌடாக இருந்தது. அதை செடிகளையும் பார்த்து சொல்லும், என்ன நீங்கள் எனக்கு ஒரு மரியாதை கூட இல்லையா, காற்று அடித்தா பெருசாக ரொம்ப சவுண்டெல்லாம் போட்டுட்ருக்கீங்க, எனக்குன்னு ஒரு மரியாதை வேணும் அப்படின்னு சொல்லி நாணல் செடிகள்லாம் பார்த்து வேப்ப மரம் இப்படி சொல்லுது. ஆனால் அந்த நாணல் செடிகள் எல்லாம் சொல்கிறாங்க, நாங்கள் வந்து எப்படி பண்ண முடியும், நாங்கள் வந்து சவுண்டே ப்ரொடியூஸ் பண்ணாமல் எப்படி இருக்க முடியும் பா, நீங்கள் வந்து இப்படி சொல்கிறீங்க, காற்று அடித்தாலும் எங்கள் நேச்சரே அப்படி தான், கடவுள் எங்களை இப்படி தான் படைச்சிருக்காரு, சவுண்டே வரக்கூடாதுன்னு எங்களால் கண்ட்ரோல்லாம் பண்ணி அப்படி ஸ்டிஃபாலாம் இருக்க முடியாதுப்பா அப்படின்னு சொன்ன உடனே நீம் ட்ரீ சொல்லுது, என்ன உனக்கு உங்களுக்குலாம் அவ்வளோ தைரியம் வந்துருச்சா, என் மேலே கொஞ்சம் கூட மரியாதையே இல்லை அப்படின்னு சொல்லி இந்த நீம் ட்ரீ வந்து ரொம்ப ஹாஷாக அவங்கக்கிட்ட பிஹேவ் பண்ணுது. இந்த மாதிரி டெய்லியும் வந்து அவங்கக்கிட்ட ரொம்ப கோவப்பட்டுகிட்டே இருக்கும். ஆனால் இந்த நாணல் செடிகள்லாம் சின்ன குட்டி குட்டி செடியாக இருக்கிறனால அது எல்லாமே அமைதியாக இருக்கும். சில டைம் எக்ஸ்பிளைன் பண்ணும், அதையும் புரிஞ்சிக்காதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா கொஞ்ச நாள் அமைதியாகவே இருப்போம் அப்படின்னு சொல்லி அமைதியாகவே அந்த நாணல் செடிகள்லாம் இருந்துட்டு திடீர்னு ஒரு நாள் வந்து புயல் வருது. அந்த புயலில் பயங்கரமாக காற்று வீசுது. காற்று வீசும்போது இந்த நாணல் செடிகளும் அந்த காற்றோடு சேர்ந்து இப்படியே இருக்கும்போது அதனால ஆடிக்கிட்டே இருக்கும்போது அவங்களுக்கு எதுவுமே ஆகலை. ஆனால் இந்த நீம் ட்ரீ இருக்குல்ல, வேப்ப மரம், அது வந்து நம்ம இந்த குட்டி நாணல் செடிகள் முன்னாடி நம்ம அசிங்கப்படக்கூடாது. ஏன்னா இத்தனை நாள் அவங்க அசைஞ்சா ரொம்ப சவுண்டு வர்றதுனால ரொம்ப கோவப்பட்டிருக்கோம். இப்போ இந்த காற்று வீசுறதுனால நம்மளும் அசைகிறோம், அதோட சேர்த்து சவுண்டும் வரும். அப்போ இதுக்கெல்லாம் நம்மளை ரொம்ப அசிங்கமாக நினச்சிரும் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு தான் ஷேம் அப்படின்னு சொல்லி அதை என்ன பண்ணுதுன்னா அதோட பிரான்ச்சஸ் எதுவுமே அசைய விடாதபடி இப்படி ஸ்ட்ராங்காக வந்து அப்படியே நிற்கிது. அது அப்படி ஸ்ட்ராங்காக இருக்கனால அந்த காற்று அந்த ஃபோர்ஸில் அடிக்கும்போது என்ன ஆயிடுது அப்படின்னா கீழே வந்து அந்த மரம் வேரோட அந்த ரூட்டோடையே கீழே விழுந்து இறந்துருது ரூட்டோட. அந்த நாணல் செடிகள்லாம் இதெல்லாம் பார்த்துட்டு ஐயோ எவ்வளோ அகந்தையாக இருந்தது, நம்மக்கிட்ட எவ்வளோ சவுண்டாக பேசும், எவ்வளோ கோவப்படும் பார்த்தியா, ஒரு காற்றில் வந்து நம்மக்கிட்ட அசிங்கப்பட்டுறக்கூடாதுன்னு சொல்லி அது ஸ்டிஃபாக நின்றதுனால இறந்தே போயிருச்சு அப்படின்னு சொல்லி அதை எல்லாம் என்ன பண்ணுது, வருத்தப்பட்டது. இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் பைபிளில் கூட வசனம் இருக்குது, நம்ம அகந்தையாக இருக்கக்கூடாது அப்படின்னு. அழிவுக்கு முன்னானது அகந்தை. நம்ம ரொம்ப ப்ரைடாக இருந்தோம்னா நம்மளுக்கு வந்து அழிவு வரும் அப்படின்னு சொல்லி பைபிளில் இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயோ இல்லை உங்கள் வீட்டில் உங்கள் மம்மி டேடி கிட்ட, அப்புறம் இல்லாட்டி உங்கள் சிப்ளிங்ஸ் கூட, உங்கள் கூட பிறந்தவங்க கூட, வேறு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி உங்கள் கிட்ட இருக்கிறவங்க கிட்ட, இல்லாட்டி வெளி இடங்கள்லாம் போனாலும் கூட நிறைய இடத்துல வந்து நிறைய பேர் பேசுவாங்க. ஆனால் நிறைய பேர் வந்து கொஞ்சம் பெருமையாக நடந்துப்பாங்க. அந்த மாதிரிலாம் நம்ம பெருமையாக இருந்தோம்னா அது ஏசப்பாவுக்கு பிடிக்காது. நம்ம பெருமையாக இருக்க இருக்க நம்மளுக்கு தான் அழிவு. நம்ம பெருமையாக இருந்தோம்னா நம்மளுக்கே நாம் வந்து அழிவு தேடுற மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் இருக்கிற வரைக்கும் நம்ம எல்லாருக்கிட்டேயும் ஃப்ரெண்ட்லியாக ஜாலியாக இருக்கணும். ஏசப்பா எப்படி எல்லார்கிட்டேயும் அன்பாக இருந்தாங்களோ, அவங்களோட அன்பை வெளிப்படுத்தினாங்களோ, அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஒவ்வொருவரும் ஏசப்பாவோட அன்பை நம்ம வெளிப்படுத்தணும். யார் முன்னாடியும் பெருமையாக இருக்கக்கூடாது, அகந்தையாக நம்ம பிஹேவ் பண்ணக்கூடாது. நம்ம எல்லார்கிட்டேயும் அன்பை வெளிப்படுத்தும் போது ஏசப்பா வந்து நம்ம மூலமாக வெளிப்படுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கும் இந்த ப்ரோக்ராம் பிரயோஜனமாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். நெக்ஸ்ட் வீக் இன்னொரு ஒரு எபிசோடில் உங்களை மீட் பண்ணுறோம். Until then, bye from Heavenly Kutties. Bye.